காதலில் தவிக்கிறீர்களா? உங்கள் ஆத்ம துணையை தேடுகிறீர்களா? அல்லது தொலைந்து போன காதலருடன் மீண்டும் இணைய முயற்சிக்கிறீர்களா? கேரளாவில் பிறந்த வேத ஜோதிடரும் கோயில் பூசாரியுமான குரு கே. நம்பூதிரி சிங்கப்பூர் முழுவதும் புனிதமான மற்றும் துல்லியமான காதல் ஜோதிட சேவைகளை வழங்குகிறார். வேத ஜோதிடம் உலகில் ஒவ்வொரு உறவும் நட்சத்திரங்களில் எழுதப்பட்டுள்ளது. உங்கள் ஜாதகம், ஜென்ம குண்டலி பின்வரும் ரகசியங்களை கொண்டுள்ளது. உங்கள் உண்மையான ஆத்ம துணை யார்? உறவுகள் ஏன் தொடர்ந்து தோல்வியடைகின்றன? உங்கள் முறிவு விதிக்கப்பட்டதா அல்லது அதை குணப்படுத்த முடியுமா? நீங்கள் எப்போது சரியான நபரை திருமணம் செய்து கொள்வீர்கள்? குரு கே. நம்பூதிரி இந்த கேள்விகள் அனைத்திற்கும் மேலும் பலவற்றிற்கும் பதிலளிக்க முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், கிரக சீரமைப்புகள் மற்றும் கர்ம தாக்கங்களின் அடிப்படையில். என்ன காதல் ஜோதிட சேவைகள் வழங்கப்படுகின்றன? பொருத்தம் செய்தல் மற்றும் இணக்கத்தன்மை பகுப்பாய்வு. குணமிலன். உங்கள் சரியான வாழ்க்கை துணையை கண்டறியவும். வலிக்கு வழிவகுக்கும் பொருந்தாத உறவுகளை தவிர்க்கவும். காதல் அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்கான பொருந்தக்கூடிய மதிப்பெண்களை பெறுங்கள். பிரிவினை மீட்பு மற்றும் இழந்த காதல் மறுசந்திப்புகள். உங்கள் காதலனை மீண்டும் வெல்ல ஜோதிட அடிப்படையிலான யுத்திகள், மந்திரங்கள், பிரார்த்தனைகள் மற்றும் சடங்குகளை பயன்படுத்தி தனிப்பயனாக்கப்பட்ட தீர்வுகள். திருமணமாகாத காதலர்களின் தோஷ திருத்தம். திருமணத்தில் தாமதங்களை எதிர்கொள்கிறீர்களா? குருஜி செவ்வாய் தோஷம், சனி தோஷம் அல்லது ராகு கேது செல்வாக்கை சரிபார்த்து பரிகாரத்திற்காக புனித பூஜைகள் மற்றும் ஹோமங்களை வழங்குகிறார். திருமண நேரம். காதல் அல்லது திருமணம் உங்கள் வாழ்க்கையில் நுழையும் சரியான காலம் குறித்த கணிப்புகளை பெறுங்கள். இறுதியாக, விவாகரத்தை தவிர்ப்பது மற்றும் உறவுகளை வலுப்படுத்துவது. திருமண பதற்றத்திற்கு பின்னால் உள்ள ஜோதிட காரணங்களை கண்டறியவும். அன்பு, நம்பிக்கை மற்றும் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க பரிகாரங்கள் செய்யுங்கள். உங்கள் காதல் விதியை மாற்ற தயாரா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணுக்கு உங்கள் ஆலோசனையை முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு எங்கள் பக்கத்தை பார்வையிடவும்.